அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் மே மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். இந்த மே 7ஆம் தேதி அமாவாசை திதி வருகிறது. மே 23 பௌர்ணமி திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசி. மறைந்து கிடக்கும் இந்த சமுதாயத்தில் மறைந்து கிடக்கும் சில விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நிகர் விருச்சிக ராசி அன்பர்கள் தான். அதாவது இவங்க ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறாங்க, பெரிய ஆராய்ச்சி துறையில் இருக்கிறாங்க, தொல்லியல் துறையில் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த இது போன்ற விஷயங்கள் இவங்களுக்கு அத்துப்படியாகும். மறைந்து கிடக்கும் சில மர்மங்களை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை இவங்களுக்கு திறமை இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ராசியை குரு பார்க்குறார், சிறப்பு. ராசிநாதன் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். ஆனால் உங்களுக்கு ராகுவோடு இணைந்திருப்பது சிறப்பல்ல. இருந்த போதிலும் விசாகம் 4ஆம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கிய இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மே மாதம் மற்ற கிரகங்கள் நல்லா இருக்கான்னா குரு சூப்பராக உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு வந்துடுறாருங்க. இந்த விருச்சிக ராசிக்கு ஒரு பொற்காலம். குரு வந்ததுக்கு அப்புறம் இந்த விருச்சிக ராசிக்கு ஒரு திருப்பு முனை வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். நினைச்சதை சாதிக்க போகிறீங்க. சென்றமிடமெல்லாம் சிறப்பு. இது நாள் வரைக்கும் சென்றமிடமெல்லாம் வெறுப்பாக இருந்தது, சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருந்தது. ஆனால் இனி அப்படி இல்லைங்க. நீங்கள் எங்கே போனாலும் அங்கே உங்களை வரவேற்கிறதுக்கு ஒருத்தர் இருப்பாங்க, முகமலர்ச்சியோடு வரவேற்பாங்க. அதான் அங்கே ஒரு பெரிய பியூட்டி. இதுதான் 7ஆம் இடம். கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும்.
கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும். எதிர் வீடு, பக்கத்தோடு, அக்கம் பக்கம், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த டோட்டல் சமூகமே உங்களுக்கு ஆதரவாக இயங்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலும் இது நாள் வரைக்கும் சனி பார்த்துட்டு இருந்தார் ராசியை. இப்போ யார் ஒருவனுக்கு சனி ராசியை பார்த்தா மந்திரிச்சு விட்ட மாதிரி இருந்தீங்க, டென்ஷனாக இருந்தீங்க, பரபரப்பாக இருந்தீங்க. ஏன் தேக ஆரோக்கியத்தில் கூட குறைவுகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் செய்தீர்கள். ஆனால் இனி அப்படி கிடையாது. குரு பார்வை இருக்கிறதால உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா சாதிக்க போகிறீங்க. டென்ஷன் இருக்காது. தெளிந்த சிந்தனை, தெளிவான சிந்தனை, சூழல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை வந்தாச்சு. கௌரவம், இழந்த கௌரவம் புகழை மீண்டும் பெறப்போகிறீர்கள். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கை பெறப்போகிறீர்கள். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா பணம் பல வகையில் பையை நிரப்பும். 11ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. சலுகைகள் கவர்மெண்ட்டில் என்னென்ன இருக்கோ அத்தனையும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரான்ஸ்ஃபர் வேணுமா ட்ரான்ஸ்ஃபரு, ப்ரொமோஷன் வேணுமா ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். இல்லை மேலதிகாரி, சக ஊழியர்கள் இது வரைக்கும் நம்மளை யாரும் உதாசீனப்படுத்துனாங்க இது வரைக்கும். ஆனால் இனி உங்களை உட்கார வச்சு உங்ககிட்ட மணிக்கணக்காக பேசுவாங்க, உங்களை கௌரவப்படுத்துவார்கள். கூடுதலாக ஒரு சில பொறுப்புகள் உங்களுக்கு கொடுத்து கௌரவிப்பார்கள். எண்ணிய செயலும் ஈடேறும். மூத்த சகோதரர்களால் ஆதரவு உண்டு. தொட்ட காரியங்கள் கைகூடும், தொடாத காரியங்கள் கூட கைகூடி வரப்போகிறது. அதுதான் 11ஆம் இடம். மற்றபடி உங்களுக்கு 2ஆம் இடத்த அதிபதி 7இல் அமர்ந்திருப்பது, அதாவது 2ஆம் இடத்த அதிபதி 7இல் அமர்ந்திருப்பது வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் நல்ல பண வரவு, பொருள் வரவு, யோகங்கள், அனுகூலங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங், சிறப்பான ஒரு சந்தோஷகரமான அமைதியான சூழல், குடும்பத்தில் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். இந்த 3ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. எடுக்கின்ற முயற்சிகள் இமாலய வெற்றி பெறும். நீங்கள் சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள், புகழ் பெறப் போகிறீர்கள். அதிலேயும் குறிப்பாக வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய விருச்சக ராசி அன்பர்கள், உதாரணமாக வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிட அறிஞர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். என்னங்க 4ஆம் இடத்துல சனி இருக்கு, ரொம்ப அளந்துக்கிட்டே போகிறீங்களே, அவரு தான் நம்மளை ரொம்ப கட்டுப்படுத்துறதுக்குன்னு சனி வந்துட்டாரே, பிரச்சனையை கொடுக்கறதுக்குன்னு சனி வந்திருக்கிறாரே, அர்த்தாஷ்டம சனி நடக்குதேன்னு நீங்கள் கேட்கலாம். அவர் அவருடைய கடமையை செய்வார். அர்த்தாஷ்டம சனிக்கு நீங்கள் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமொய்த்தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னொருள் தாத்தா, இந்த சுலோகத்தை சொல்லுங்க. வாரந்தோறும் சனி பகவானுக்கு தனி சந்நிதியாக இருக்கும் கோயிலை தேர்ந்தெடுத்துட்டு எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வரது தலைப்பாயாட போகும். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், பாதியில் நின்று போய் பழுதாகி மன உளைச்சல் ப்ளஸ் ரிப்பேர் பண்ணுற செலவு இதெல்லாம் ஏற்படும். இது மட்டும் இல்லை, தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு உங்களுக்கு மருத்துவ செலவு வைக்கும். வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று வச்சுருப்பீங்க பாருங்கள், அதை பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒரே வாரத்தில் காலி ஆகிடும். ஒரு மாதத்துக்கு ஒன்று ஒதுக்கி வைத்த காசு பணம் ஒரே வாரத்தில் காலி ஆகிடும். எது ரொம்ப எசென்ஷியல், அதாவது எலக்ட்ரிக் ஒயர் போயிடுச்சா இல்லை ப்ளம்பிங் ஒர்க்கு, அதாவது பைப்பு ஏதாவது உடஞ்சி போச்சுன்னா அதை மட்டும் மாற்றுங்க. எது ரொம்ப எசென்ஷியல், இல்லை ஃப்ளோரிங் போயிடுச்சா ஃப்ளோரிங், இல்லை தாழ்பால் போயிடுச்சு தாழ்பால் கண்டிப்பாக மாற்றி ஆகணும். இப்படி ஏதாவது ரொம்ப எசென்ஷியலான விஷயங்களை மட்டும் செய்யுங்க. உங்களுக்கு பிபி சுகர் எகிராது, இரட்டிப்பு செலவு இருக்காது. இல்லைன்னாக்கா நீங்கள் மருத்துவமனைக்கு சென்று நீங்கள் உங்களுக்கு பிபி சுகர் எகிரி உங்களுக்கு செலவினங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கணும். ரொம்ப சின்சியாரிட்டி டெடிகேஷன் இருந்தால் தான் முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இந்த 10ஆம் இடத்தை சனி பார்க்க போகிறார். 4ல் சனி இருந்து 10 பார்க்கிறார். 10 குரு இது வரைக்கும் பார்த்துருந்தார், ரொம்ப சிறப்பாக இருந்தது தொழிலில். இப்போ 10ஆம் இடத்தை சனி பார்க்கறது, யார் ஒருவனுக்கு 10ஆம் இடத்தை சனி பார்த்தால் என்ன நடக்கும்? ஹார்ட் ஒர்க் பண்ணணும். மேலாமணிக்கியாக வேலை பார்க்க முடியாது. சின்ன ஒரே வந்து என்ன சொல்கிறது, 8 ஹவர் டியூட்டின்னா 10 ஹவர் வேலை பார்க்கணும். சொந்த தொழிலாகட்டும் இல்லை உத்தியோகமாகட்டும் எதுவாக இருந்த போதிலும் நீங்கள் வந்து லெபோரியஸ், அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ இன்புட்டு போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கண்டிப்பாக அவுட்புட் கிடைக்கும் இல்லையா? அப்போ சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு லாபஸ்தானத்தை குரு பார்ப்பதால் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, எல்லாம் லாபமயம். இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல் வந்து திருமணத்துக்காக ஏற்பாடு பண்ணுவாங்க குடும்பத்தில். மற்றபடி 5ல் ராகு பிரச்சனை தான், 5ல் செவ்வாய் ராகுவின் பிடியில் இருப்பது இன்னும் பிரச்சனை தான். அப்போது உங்கள் ராசிநாதன் ராகுவின் பிடியில் இருப்பதால் உங்களுக்கு இண்டிபெண்டன்சி கிடைக்காது. ராகு, அதாவது ராகு கேதுக்களுக்கு தாங்க வலிமை அதிகம், மற்ற கிரகங்கள் வலிமையை இழந்து விடுகின்றன.
அப்போது நீங்கள் என்னதான் நீங்கள் வந்து விருச்சிக ராசி பயங்கர ஸ்பீடு, பயங்கர ஸ்பிரிட்டாக வேலை பார்ப்பீங்க. ராகுவின் பிடியில் இருக்கிறதால ஏதோ வேலை பார்க்குற மாதிரி இருக்கும், வேலையும் முடியல, ஒன்றும் முடியல, மனசுக்கு திருப்தியும் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்கும். அதனால் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் எதிர்ப்புகள், இடர்பாடுகள், இன்னல்கள் வரும். பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனை, ஒரு சிலர் பூர்வீகத்தில் ஏதாவது சொத்து விசார் செவ்வாயும் சேர்ந்துருக்கார், வீடு கட்டணும், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணும், ஏதாவது ஒன்று பண்ணணும், வேலி போடணும்னு அனுப்பி இறங்கி செய்வீங்க. கடைசியில் பார்த்தா சிம்பிளாக சொல்லுவாங்க, இழுத்து கடைசியில் பார்த்தா டபுள் செலவு கொண்டாந்து விட்ருவோம். 5 லட்ச ரூபா எதிர்பார்ப்பீங்க, 10 லட்ச ரூபா கொண்டாந்து விட்டுரும். ஏன்னா ராகு இல்லை, அவர் பிரம்மாண்ட நாயகன். ஆனால் பிள்ளைகளை உயர்கல்வி வெளிநாடு போய் அனுப்பி படிக்க வைப்பீங்க. அதுக்கெல்லாம் சக்தியை மீறி உங்களுக்கு நீங்கள் நினைக்கிறத மீறி சக்தியை மீறி செய்வீங்க. அது லாபமாக சந்தோஷமாக ஃப்யூச்சர் இல்லை, பிள்ளைகளுடைய எதிர்காலம் இல்லையா, ரொம்ப சிறப்பாக செய்வீங்க. கண்டிப்பாக நல்லா படிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த 10ஆம் இடத்து அதிபதி சூரியன் 6ல் வந்து சனி பார்வையில் இருக்கிறதால வேலையில் சில இடர்பாடுகள், இன்னல்கள், பிரச்சனைகள் வரலாம், எதிர்ப்புகள் வரலாம். வேலை பார்க்குற இடத்துல நீங்கள் இது நாள் வரைக்கும் உங்களை யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை, ஃப்ரீயாக வேலை பார்த்தீங்க. இப்போ உங்களுக்கு செக்கு வைக்கிற அளவுக்கு உங்களை கண்காணிக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கும், அவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இப்படித்தான். மற்றபடி அரசியல்வாதிகள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கிறாங்க பாருங்கள், IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இருந்த போதிலும் 7ஆம் இடத்து குரு உங்களை சூப்பராக கொண்டு போய் உச்சாணியில் உட்கார வைக்க போகிறார். உச்சத்துக்கு போக போகிறீங்க. விருச்சிக ராசி அன்பர்கள், இது நாள் வரைக்கும் தடைபட்டிருந்த விஷயங்கள் உங்களுக்கு தடையின்றி அதாவது விலகி சக்சஸை சாதிக்க போகிறீர்கள். கொடிகட்டி பறக்க போகிறீர்கள். தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. அதுவும் கேது குரு பார்வை, கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்து, நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. 10, 11, 12 மே மாதம் 10ஆம் தேதி, 11ஆம் தேதி, 12ஆம் தேதி சந்திராஷ்டம நாள் வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த மாதம் மே மாதம் விருச்சிக ராசி குரு வந்ததுக்கப்புறம் சூப்பருங்க, சாதிக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. நீங்கள் துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க. மற்றபடி ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.